இந்தியா குறித்து வெளியான ஆய்வு தகவல் மிரண்ட உலக நாடுகள், இதுவரை வெளிவராத அந்த தகவல். இந்தியா முழுதுமே பரவலாக கடந்த பத்து ஆண்டுகளில் மக்கள் நலத்திட்டங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படுகிறது. ஊழல் என்பது நடைபெறாமல் இந்தியாவை வழிநடத்தி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஐநா மனித வளர்ச்சி குறியீடு தரவரிசை பட்டியலில் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா முன்னேற்றம் அடைந்துள்ளது. இந்தியர்களின் வாழ்நாளும் வருவாயும் உயர்ந்துள்ளதாக கூறியுள்ள ஐநாவின் மனித வளர்ச்சி குறியீடு தெரிவித்து அதற்கு பாராட்டு தெரிவித்துள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கை, கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள், தரமான வாழ்க்கை முறை ஆகியவற்றில் ஒரு நாடு அடைந்திருக்கும் முன்னேற்றத்தின் அடிப்படையில் மனித வளர்ச்சி குறியீடு மதிப்பிடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விளையாட்டுத்துறை, புதிய கண்டுபிடிப்புகளில் முன்னிலை, சுற்றுலாத்துறை, பொருளாதார வளர்ச்சி, நாட்டின் எல்லைகள் பாதுகாப்பு, புதிய ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் தொடக்கம் என அனைத்து துறைகளிலும் இந்தியா முன்னேறி வருகின்றது. பிரதமர் மோடியின் கீழ் இந்தியாவின் ராஜதந்திர செயல்பாடுகளை உலகமே வியந்து பார்க்கின்றது. மேலும் இந்தியாவுடன் நட்புறவுடன் இருக்க அனைத்து நாடுகளும் விரும்பி வருகின்றன. மோடியின் ராஜதந்திர திறமைக்கு மட்டுமல்ல, உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதற்கும் ஒரு சான்றாகும். உலக போர்களை நிறுத்துவதற்கே இந்தியாவின் உதவியை நாடி வருகிறார்கள். ஒரு காலத்தில் இந்தியா மற்ற நாடுகளிடம் உதவி கேட்ட நிலை தற்போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையின் கீழ் தலைகீழாக மாறியுள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகர தலைமையிடமாக கொண்ட லோவி இன்ஸ்டிடியூட் செயல்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆசிய அளவில் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருக்கும் நாடுகளுக்கு லோவி இன்ஸ்டிடியூட் சார்பாக ஆசியா பவர் இன்டெக்ஸ் என்ற ஆய்வை வெளியிட்டு கௌரவப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த ஆய்வின்படி ஆசியாவில் இந்தியாவின் பலம் அதிகரித்து வருகிறது என தெரிவித்துள்ளது. america, சீனா ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக பலம் வாய்ந்த நாடாக இந்தியா வளர்ந்து வருகிறது என்று தெரிவித்துள்ளது. இராணுவ திறன், ராஜதந்திரம், கலாச்சார செல்வாக்கு ஆகியவற்றை உள்ளடக்கிய தரவரிசையில் இந்தியாவை america மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் வைத்துள்ளது லோவி இன்ஸ்டிடியூட். சீனாவின் பொருளாதார ராணுவ வளர்ச்சி அதிகரித்து வந்தாலும் அது அவர்கள் கொடுக்கும் ஆய்வறிக்கையின்படியே வெளியே கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் பலம் வெளிப்படையாக இதுவரை தெரிவித்தது கிடையாது. குறிப்பாக அவர்களின் மக்கள் பலத்தை வைத்துதான் அவர்களின் பலம் சொல்லப்படுகிறது. கொரோனாவிற்கு பிறகு மந்தமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் நீண்டகால சவால்கள் இதற்கு காரணமாக இருக்கும். சீனாவின் பலம் அதிகரிக்கவோ அல்லது சரியவோ இல்லை. அதே நேரம் அமெரிக்காவின் பலம் தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இந்த தரவரிசையில் america சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆசியா பவர் இன்டெக்ஸ் ஆய்வில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் இந்தியாவின் ராஜதந்திர செல்வாக்கு குறிப்பிடத்தக்க உயர்வை பெற்றுள்ளது. பிரதமர் மோடியின் உலகளாவிய தலைமை மற்றும் எதிர்கால திட்டங்களின் லட்சியம் ஆகியவற்றால் இந்த உயர்வு ஏற்பட்டுள்ளது. பெருகி வரும் மக்கள் தொகை, பரந்த நிலப்பரப்பு, தற்போதைய வாங்கும் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியாவின் பொருளாதாரம் உள்ளது. நாட்டின் பொருளாதார திறன் மதிப்பெண் நான்கு புள்ளி இரண்டு புள்ளிகள் அதிகரித்து கொரோனா பெருந்தொற்றுக்கு பிந்தைய பொருளாதார மறுமலர்ச்சி இந்தியாவில் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் உள்ளனர். அந்த இளைஞர்கள் அடங்கிய மக்கள் தொகை வரும் தசாப்தங்களில் சக்தியை வழங்கி அது நாட்டுக்கு வளர்ச்சியை தரலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.